இன விடுதலை களத்தில் ஈமானாக வந்திறங்கிய எங்கள் அண்ணன் சீமானின் கரத்தை பிடித்து சின்னஞ்சிறு பிள்ளைகள் நட்டு வைத்த தமிழ் தேசிய அரசியல் எழுந்து நிமிர்ந்து எட்டு வைத்து எட்டு வைத்து இதோ எட்டு விழுக்காட்டை தொட்டு விட்டது, அங்கீகாரத்தை பெற்றுவிட்டது. ஆணையத்தின் ஆணையத்தின் கோட்டை தொட்ட நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரத்தின் கோட்டையை தொடுவதற்கான கேட்டை திறந்துவிடும் வாய்ப்பை காலம் இதோ தந்திருக்கிறது. சர்க்கரை தமிழ் பேசி அக்கறையாய் அரவணைக்கவும் அதிகாரத்தை கருவறுக்கவும் விக்கிரவாண்டி மக்களுக்கு நாம் சொல்லித்தர வேண்டியது இல்லைதான். ஆனால் விக்கிரவாண்டி இப்போது திமுக ஓட்ட விக்கிராண்டி என்று மாறி போனதனால் நாம் இது குறித்து திரும்ப திரும்ப பேச வேண்டிய தேவை இருக்கிறது. பேரன்பு கொண்ட பெற்றோர்கள் பெரியவர்கள், நான் சுருக்கமாக பேச விரும்புகிறேன். ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் முடிந்து போனது. வந்தபோது இந்த அரசின் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள். அதில் நூறு வாக்குறுதிகளை கூட இதுவரை நிறைவேற்றவில்லை. ஆனால் வெட்கமே இல்லாமல் நாட்டின் முதலமைச்சர் பேசுகிறார், நாங்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று முழு பொய் பேசுகிறார். நாங்க என்ன கேட்கிறோம்னா, மிஸ்டர் ஸ்டாலின், நீங்கள் வாக்குறுதி கொடுத்த பட்டியல் இருக்கு இல்லையா, அந்த பட்டியலை கையில் எடுத்துட்டு ஒரு பேனாவை கையில் எடுத்து எதை எதெல்லாம் நிறைவேற்றினீங்கன்னு ஒரு டிக் அடிச்சு வெளியிடுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதை கேட்டால் முதலமைச்சர் என்ன தெரியுமா சொல்றாரு, திமுக ஆட்சியின் சாதனைகளை பேசுவதற்கு ஒரு நாள் போதாது தெரியுமா? அப்படியே மைக்க கொடுத்தோம்னா அண்ணன் சீமான் மாதிரி ஐம்பத்தெட்டு அருவாளை வச்சு மு க ஸ்டாலின் அறுத்து தள்ளிடுவாரு. பேசுறாரு. அப்ப அப்ப அவர் சொன்ன பொய்யை அப்படியே முழு அமைச்சரவையும் ஆமா ஆமா மு க ஸ்டாலின் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் சொல்லி முழு அமைச்சரவையும் பேசிக் கொண்டிருக்கிறது. பெற்றோர்கள் பெரியவர்கள், நாங்கள் கேட்க விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். இப்ப பிரிட்டன்ல இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல உமாங்கிற ஒரு அம்மா தமிழர் வந்து பதவி ஏற்றிருக்கிறாங்க. அதற்கு மு க ஸ்டாலின் வாழ்த்து சொல்லி இருக்கிறார். வாழ்த்து சொல்ல வேண்டியதுதான். நாங்கள் கேட்கின்ற கேள்வி, எங்கோ இங்கிலாந்திலே வாழ்த்து சொன்ன மு க ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஏழு தாலி அறுந்து விழுந்துருச்சு ஐயா, அது குறித்து ஒரு நாள் ஒரு வார்த்தை பேசுவீங்களான்னு கேட்டா பேசுவதற்கு தயாராக. எங்களுக்கு என்ன வருத்தம்னா, தொடர்ச்சியாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் டாஸ்மாக பத்திய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இப்ப நேத்து வந்திருக்கு, இனி செப்டம்பர் மாசத்துல இருந்து வாங்கின பாட்டில திருப்பி கொடுத்தா பத்து ரூபா திருப்பி தர போறாங்களாம். இது எங்க கொண்டு போய் தெரியுமா விடுவோம்? இத்தனை நாள் டாஸ்மாக் வாசல் என்ன பெரியப்பன் சித்தப்பெல்லாம் இனிமேல் கையில ஒரு கோணி சாக்கை வச்சுக்கிட்டு தெரு தெருவா போய் பாட்டில் பறக்கிற நிலைமையில் தான் இது கொண்டு போய் விடும். இதுதான் திட்டமா? இதுதான் தேவையா? நாங்க என்ன கேட்கிறோம் நாங்க என்ன கேட்கிறோம் பெற்றோர்கள் பெரியோர்கள், இந்த அரசு இந்த ஆட்சி இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவெண்ணை நல்லூர்ல திருவெண்ணை நல்லூர்ல ஒருத்தர் சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாரு. இதை குறித்து எங்களுடைய மரியாதைக்குரிய சித்தப்பா எடப்பாடியார் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. என்ன போடுறாருன்னா, திருவெண்ணை நல்லூர்ல இந்த மாதிரி இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு செய்தி போடுறாரு. செய்தி போட்ட உடனே சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, சீச்சி இது வந்து பாத்தீங்கன்னா இது பாண்டிச்சேரியில இருந்து காய்ச்சின சாராயம், தமிழ்நாட்டுல காய்ச்சலன்னு சொன்னாரு. உடனே எங்க சித்தப்பா எடப்பாடி பதில் ட்வீட் போட்டாரு. ஏன்டா அயோக்கிய பல்களா, உங்களை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்தவே மாட்டீங்களாடா. பாண்டிச்சேரியில இருந்து நல்ல சாராயத்தை கொண்டு வந்தாலே விரட்டி விரட்டி பிடிக்கிற காவல்துறை கள்ளச்சாராயத்தை கொண்டு வந்தப்ப காக்காவுக்கு கக்கா கழுவிக்கிட்டு இருந்துச்சாரான்னு கேட்டாரு எடப்பாடி. வைக்கிற எல்லா சாட்டும் செப்பல் சாட்டு தான், பதில் இல்ல. நீங்க கள்ளக்குறிச்சியிலேயே பத்து லட்சம் கொடுத்தான் செத்தவன் குடும்பத்துக்கு. கொடுத்த போது மற்ற அத்தனை கட்சி தலைவர்களும் அமைதியாக இருந்தாங்க. இந்த மண்ணிலேயே ஒரே ஒருவன் தான் ஏண்டா அயோக்கிய படுகளா, ஒரு மின்சார ஊழியன் பணியின் போது இறந்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம், ஒரு ராணுவ வீரன் இறந்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனால் கொழுப்படுத்து போய் ஒருத்தன் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாம்னா ஏன் வரி பணத்துல பத்து லட்சம் நீ எப்ப நான் கொடுப்ப கேட்ட ஒரே தலைவன் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். கேட்ட போது இந்த திமுக ஊப்பி என்ன தெரியுமா சொன்னா, சீச்சி சீமான் இப்படி பேசலாமா பேசலாமா, அது அவன் என்ன செத்து இருந்தாலும் இது வந்து செத்தவன் குடும்பத்துக்காக தானே கொடுக்கிறோம், இது அந்த குடும்பத்தை கொச்சப்படுத்துறது இல்லையான்னு சொல்லி அத்தனை திமுக இருநூறு ஊப்பியும் சொன்னான். நேற்று முன்தினம் பெற்றோர்களை மாண்புமிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் அவர்கள் கேட்டிருக்கிறார். இந்த ஆட்சியை பார்த்து கேட்டிருக்கிறார். மு க ஸ்டாலினின் விக்கு மண்டையிலே கொட்டு வைத்து கேட்டிருக்கிறார். மிஸ்டர் ஸ்டாலின், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு எப்படி கொடுத்த பத்து லட்சம், இது யார் வீட்டு காசு கேட்டது உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் அவர்கள். நாங்கள் இப்போது பதிவு செய்கின்றோம் பெற்றோர்களே, நேற்றைய தினம் தலைமை நீதிபதி மகாதேவன், உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் கேட்டதை எட்டு நாட்களுக்கு முன்பாகவே எங்கள் உயர் நீதிமன்றத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் கேட்டுவிட்டார். நாங்க என்ன சொல்றோம், சீமான் இப்படி பேசலாமா? பேசி கதறி அத்தனை இருநூறு ரூபாய் ஊப்பியும் ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு எங்க அண்ணன் சீமான் அண்ணன் வந்துட்டாரு. ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வந்து வரிசையில நில்லு, ரெண்டு மடக்கு வாங்கி மடக்கு மடக்குன்னு குடி, அப்பவாவது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம். ஏங்க கையக்கையே தட்டி விட்டுறாதீங்க, ஏற்கனவே வழக்கு. நான் கள்ளச்சாராயத்தை சொன்னேன், ஏன்னா இப்பதான் வழக்கு முடிஞ்சு பத்து நாள் இதுல இருந்து வந்திருக்கிறேன் நான். அதனால பெற்றோர்களை சுருக்கமாக பேச விரும்புகிறேன். இருக்கிற அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. சென்னைக்கு எந்த வேலையாக போனாலும் சொந்த வேலையாக போனாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு எங்க ராவணன் குடியில போய் அண்ணன் சீமானனை பார்த்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு.
நாங்க சொல்றோம். அதுக்கு எங்க அண்ணன் ரொம்ப அழகா பதில் சொல்லி இணையதளங்களிலே வந்திருக்கு. எப்பவோ சொன்ன பதில எடுத்து அதுக்கு போட்டிருக்காங்க. நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்க. அண்ணன் இன்னும் தெளிவா சொல்றாரு, திமுகவும் அதிமுகவும் இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம், தமிழகத்தில் இருக்க கட்சிகள் எல்லாம் பங்காளிகள். நாங்கள் அடித்துக் கொள்ளுவோம், நாங்கள் சண்டையிட்டுக் கொள்ளுவோம். ஆனால் தேசிய கட்சிகள் காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த நிலப்பரப்பில் இருக்கவே கூடாது, வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி வீசப்பட வேண்டும் என்று எங்கள் அண்ணன் தெல்ல தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வேரூன்ற கூடாது. ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ சங்க பரிவார இயக்கங்கள் தமிழகத்தில் இருந்து விரட்டப்பட வேண்டும். அதுதான் தமிழ் தேசியம். இந்த இனத்தை அழித்து ஒழித்த காங்கிரஸ் கட்சி இந்த நிலப்பரப்பில் இருந்து அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். அதுதான் தமிழ் தேசியம். அதற்காகத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இவ்வளவு பெரிய புலிப்படையை, இவ்வளவு பெரிய தமிழ் படையை கட்டி எழுப்பி இருக்கிறார். பிஜேபி என்கிற கட்சி இந்த நிலப்பரப்பில் வரக்கூடாது, நாங்கள் வேறொன்றை விட மாட்டோம் அப்படிங்கிற எண்ணத்துல, அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை, கருத்தியலை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் போதித்ததை மற்ற இங்க இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளில் இருக்கிறவங்க எல்லாம் வேற யாருமா? அவர்கள் எல்லாம் எங்கள் சொந்த ரத்தம் இல்லையா? அவர்கள் எல்லாம் எங்கள் சொந்தக்காரர்கள் இல்லையா? அவர்கள் எல்லாம் தூய தமிழர்கள் இல்லையா? அவர்களையா நாங்கள் தோத்து போக வேண்டும் என்று நாங்கள் நினைப்போம்? ஆகவே மாற்று அரசியல் கட்சியில இருந்தாலும் கூட என் அன்பான உறவுகளை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எங்க அண்ணன் இந்த இந்த தொகுதிக்கு என்ன வேட்பாளரை நிறுத்தும் போது கூட தெல்ல தெளிவாக சொல்லி அனுப்பினார். திமுக கூட்டணி போட்டியிட்டது விசிகா, பாஜக கூட்டணி போட்டியிட்டது பாமக. அவர்கள் இருவரும் உனக்கு எதிரி அல்ல. ஒரு வார்த்தை எங்கேயோ எப்போதோ நீ விமர்சித்தாய் என்று சொன்னால் நான் உனக்கு அண்ணன் அல்ல, நான் நீ எனக்கு தம்பி அல்ல தம்பி, இத மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய்யன்னு சொன்னாரு. அந்த அண்ணனா, அந்த அண்ணனின் தங்கையா இப்படி விமர்சிப்பால்? நான் சொல்றேன், எங்களுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அதை நீங்கள் பேசி இருக்க கூடாது, அதை நீங்கள் கையில எடுத்திருக்க கூடாது. அதுதான் எங்களுக்கு வருத்தம். எங்கள் அன்பு அண்ணா, நாங்கள் ஒருபோதும் நாங்கள் ஒருபோதும் எங்கள் சொந்த சகோதரர்களை, எங்கள் சொந்த உறவுகளை நாங்கள் பகைவர்களாக கருதுபவர்கள் அல்ல. புரியாம தெரியாம அங்க போய் நின்னுட்டு இருக்கான். எங்க போய் நிக்கிறான்? தமிழனுக்கு எதிராக, தமிழ் இனத்துக்கு எதிராக செயல்பட்டவர்களோடு புரியாமல் தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்றாவதுக்கு ஒரு நாள் கருத்தியல் தெளிவு பெற்று நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை ஏற்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பின்னால் வருவார்கள் வருவார்கள் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோமே ஒழிய உங்களை ஒருபோதும் நாங்கள் எதிரியாக கருதியதில்லை. நாங்களும் உங்களுக்கு சொந்தக்காரர்கள் தான்.